அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த மூதாட்டி புலம்பும் இந்த புலம்பல் சத்தம் அனைவருடைய கண்களையும் கண்ணீரையே வர வச்சிருக்குதுங்க. இப்படி ஒரு சம்பவம் இறைவன் ஏன் இந்த ஏழப்பட்ட மக்களுக்கு கொடுக்குறான்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் வலிகளாகவும் இருக்குதுங்க ஐயா. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல எங்களுக்கு உடனே பதில் சொல்லுங்கள். நன்றிங்க ஐயா.
காரைக்கால் அருகே சிலிண்டர் வெடித்து தீப்பற்றி எரிந்ததில் இரண்டு வீடுகள் சேதம். மருத்துவ செலவுக்காக சிறுக சிறுக சேர்த்த எண்பதாயிரம் ரூபாய் எரிந்ததால் கண்ணீர் விட்டு கதறிய மூதாட்டி.
நான் வச்சிருந்தேன், உடம்ப பார்த்து ஆப்ரேஷன் பண்ணேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லைன்னு எடுத்துட்டு வந்து நான் பாடுபடாதானா நான் எடுத்துட்டு வந்து வச்சு குறி சாக்கடாப்புல சேர்த்து வச்சு எடுக்கவல எங்களுக்கு முடியல ஐயா சாமி. எனக்கு நீ பணத்தை நான் உடம்புக்கு வாங்கணும் ஐயா. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளி சாக்கடாப்புல சேர்த்தேன் ஐயா.